Tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் குடும்ப பாங்கான யதார்த்தமான படங்களை எடுத்து வெற்றி கண்ட இயக்குனர் தான் வி. சேகர். உடல்நலக்குறைவு காரணமாக இப்ப அவர் உயிரிழந்துட்டாரு. tamil திரையுலகமே அவருடைய இழப்புக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. வி. சேகர் இயக்கிய அத்தனை படங்களுமே கூட்டு குடும்பத்தின் வலிமை, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாத்தையுமே பேசியிருக்கும். அதே போல மிடில் கிளாஸ் குடும்பம், லோயர் மிடில் கிளாஸ் குடும்பத்தின் வாழ்வியலை அப்படியே அச்சு அசலா ரொம்ப ரியாலிட்டிக்காக காட்சிப்படுத்திருப்பாரு. ஸோ இது இவருக்கு மட்டுமே இந்த பெருமையை சேரும்ட்டு நிறைய பேர் பேசுவாங்க. தன்னுடைய படங்களை காமெடிக்கு இவர் எப்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துட்டு போவாரு. போகிற போக்குல அசால்ட்டா ஏகப்பட்ட முற்போக்கு கருத்துக்களையுமே இவர் நகைச்சுவையோட கலந்து சொல்லிட்டும் போயிடுவாரு. வி. சேகர் இயக்கத்துல வடிவேலு, விவேக் இவங்கெல்லாம் வரிசையா இவங்க நடிச்சாங்க. அவர் சரியான நேரத்துல இவங்களை பயன்படுத்தியதால இவங்கெல்லாம் உச்சத்தை நோக்கி போனாங்க. வி. சேகரோடு நெருக்கமாக பணியாற்றிய நடிகர் கவுண்டமணி அவருடைய மறைவுக்கு நேர்ல வந்து அஞ்சலி செலுத்திட்டு போயிருக்காரு. வயது முதிர்வு காரணமா கடுப்பு சட்டை அணிந்துட்டு வந்து ரெண்டு பேரோட துணையோட தள்ளாடியபடி வந்திருக்கிறாரு கவுண்டமணி. தன்னுடைய பழைய நண்பருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தணும்ட்டு முடியாத சூழ்நிலையிலும் வந்திருக்கிறாரு பாருங்க. இந்த வயசுலயும் மறக்காம தன்னுடைய நண்பரின் இழப்புக்கு நேர்ல வந்து அஞ்சலி செலுத்தியது அவருடைய நட்பு பாசம் பலரையுமே நெகிழ வச்சிருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் உண்மையான அன்பு, உண்மையான நட்பு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல முடியும். கவுண்டமணினாலே ஞாபகம் வர்றது அவருடைய இயல்பான நடிப்பும் அதிரடியான கிண்டல் வசனங்கள் தான். இப்ப நிறைய இளம் தலைமுறையினர் இதை மீம்ஸா யூஸ் பண்ணிட்டு வராங்க. அதுலயும் அரசியலை இதெல்லாம் சகஜமப்பா, மறுக்க மறுக்க சொல்லு, டேய் நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், இந்த டயலாக்லாம் பார்த்தீங்கன்னா அடிச்சிக்க ஆளே இல்லை, இப்பவும் ரசிக்கப்பட்டு வருது. சினிமாவிலிருந்து விலகி இருக்கும் கவுண்டமணியின் அந்த இயல்பான நடிப்பு மற்றும் பஞ்சு வசனங்களை ரசிகர்கள் என்னைக்குமே கூட மிஸ் பண்ணிட்டு வராங்க. இன்னைக்கும் பல காமெடி காட்சிகள் கவுண்டமணியின் அசல் நடிப்பை தொடுவதில்லை அப்படின்ற உண்மையை சொல்லிட்டு வராங்க. ஸோ V. Sekar Goundamani காம்பினேஷன்ல வந்த படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு. தன்னுடைய நண்பர் மறைவுக்கு நகைச்சுவை நடிகர் கவுண்டமணி வந்தது சந்தோஷத்தை கொடுத்தாலும் ஒரு பக்கம் அவரும் தள்ளாத வயதுல இருக்கிறாரே அப்படின்ற ஒரு சின்ன வருத்தத்தையும் கொடுக்குது.